உக்காந்தாச்சுப்பா. ஸோ நிறைய பேர் வந்து அவங்கவுங்க தரப்பிலிருந்து ஒரு ஒரு விஷயமா வந்து நம்ம லாஸ்ட்டு பதிவில் வந்து பார்த்திங்கன்னா பேசுனீங்க. ஸோ அதுக்காக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம், ஓகேங்களா? So yes, welcome back G fam, welcome back to another video. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீட்டில் இந்த புதுசாக நம்ம ஒர்க்கு செய்யறதுக்காக வேலை செய்ய போன வீட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்ல போகிறோம். ஸோ வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்குன்னு எந்த ஒரு சக்ஸஸுமே இல்லை போல இருக்குது. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தடங்கள்லே தான் முடியுது அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தனமான ஒரு சாரி ஒரு யதார்த்தமான ஒரு நிதர்சனமான உண்மையாகவே இருக்குது. பட் ஓகே, சக்ஸஸ்ங்கிறது இன்னைக்கு இல்லை நாளைக்கு என்றைக்கோ ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் கை கொடுக்காமலா போயிடும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில தான் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் நிற்காம ஓடிட்டுருக்கேன். அந்த வீட்டுக்கு போய் உட்காந்துட்டு சரி ஒன் வீக் டென் டேஸ் ஆகட்டும், எல்லாமே கன்ஃபார்ம் ஆகி கரெக்டாக ஃபிட் ஆனதுக்கப்புறம் இந்த வீடெல்லாம் நமக்கு எல்லாமே செட் ஆனதுக்கப்புறம் ஆக்சுவலாக நான் என்ன சம்பளத்துக்கு வந்தேன், எப்படி வண்டியோட, நிறைய பேருக்கு இருந்த டவுட்டு உங்கள் வண்டியோட போய் ஓட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிலாம் கேட்டாங்க. இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவாக தெளிவாக உட்காந்து சொல்லலான்ட்டு இருந்தேன். என்னோட சம்பளம் எவ்வளோ, வண்டிக்கு எவ்வளோ அவங்கள்ட்ட இருந்து ரெண்ட் வாங்கினேன், அவங்கள்ட்ட நம்ம வேலைக்கு உட்காந்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இடத்துக்கு, அந்த சவுதி சவுதி கிடையாது அவங்க ஆக்சுவலாக சூரி. ஸோ அவங்க வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்குக்கு போனோம். ஒர்க்குக்கு போன இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஸ்டில் இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எதுவுமே தெரியாது. என்ன நடந்துச்சு, எதுக்காக ரிட்டர்ன் போக சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வேலைக்கு கூப்பிட்றதுக்கு முன்னாடி, அதாவது அவங்க வீட்டில் டிரைவர் இருந்தாங்க. அந்த டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்காக ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த நாலு மாதத்துக்கு நீங்கள் வந்து வண்டி ஓட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். ஏன் உன்னால் வெளியே ஓட்ட முடியலையா, டெலிவரிலாம் பண்ணிட்டு இருந்தியே, இதெல்லாம் உனக்கு வருமானமே வரலையா, ஸோ நீ வந்து மறுபடியும் ஹவுஸ் டிரைவராக போன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. நான் போனதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு முக்கியமான ஒரே ஒரு ரீசன் மட்டும்தான். அது என்ன அப்படின்னா, இப்போ வெயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவராக இருக்குது. நிறைய ஆஃபீஸ் அது இதுன்னு சொல்லி எல்லாம் லீவ் விட்டதால ஆர்டர்லாம் டெலிவரி இது ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த வெயிலுக்கு நம்ம வண்டிக்கும் ஓட்டம் கொடுத்து நம்ம உடம்பையும் ரொம்ப ஸ்டெயின் பண்ணிக்காமல் இருக்கிறதுக்கு சரி ஓகே இது ஒரு நல்ல ஆஃபராக இருக்குது. நான் என்ன சம்பாதிக்கிறோன்னு வெளியே அதே தான் நம்ம எனக்கு அங்கே கிடச்சிச்சு. சரி ஓகே இந்த ஒரு நாலு மாதத்துக்கு மட்டும் நம்ம அதில் இருப்போம், நம்ம ஆடியன்ஸ்க்கும் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கண்டென்ட் கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஹவுஸ் டிரைவர் கண்டென்ட் கொடுத்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஓகேன்னு சொன்னேன். அந்த முதலாளி என்னோட முதலாளிகிட்ட பேசினாங்க. ஓகேன்னு சொல்லி இரண்டாயிரத்தி ஐநூறு ரியால் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சம்பளமாக அங்கே நிர்ணயிக்கப்பட்டது. அந்த நிர்ணயிக்கப்பட்ட அந்த சம்பளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்குன்னு சொல்லி ஒரு முந்நூறு ரியால். நான் ஆக்சுவலாக ஏழ்நூறு ரியால் கேட்டேன், கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு ஐநூறு ரியால் கேட்டேன், அதையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி முந்நூறு ரியாலுக்கு நான் ஓகே பண்ணிட்டு போனேன். என்னடா முந்நூறு ரியாலுக்கு ஒரு மாசத்துக்கு ஃபுல்லாவா அப்படின்னு. ஸோ டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எட்நூறு ரியால் வித் என்னோட வண்டியோட. ஸோ முந்நூறு ரியாலுக்கு எப்படி ப்ரோ நீ ஒத்துக்கிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சும்மா நிறுத்திட்டு போய் இந்த அடிக்கிற வெயிலுக்கு வண்டி சும்மா நிற்கிறத விட அங்கே கொண்டு போய் நான் வண்டியை கொஞ்சம் மூவிங்கில் வச்சிருக்கலாம். அதுக்காக முந்நூறு ரியாலுக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக நான் உங்களுக்கு ஓட்டிட மாட்டேன். நான் சொல்லியிருந்தேன், இந்த கடைக்கு கடைக்கு சும்மா அக்கம் பக்கம் வேணா என் வண்டியை உருட்டிக்கிறேன், எங்கன்னா லாங் போகணும்னா நீங்கள் உங்கள் வண்டியில தான் போகணும்னு சொன்னேன். ஸோ இந்த மாதிரி தான் எங்களுடைய ஒரு டீலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஓகே ஆச்சு. ஓகே ஆனதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியாக போச்சு. நான் போய் அங்கே இறங்கினேன், வேலை செஞ்சேன், போனேன், எல்லாமே அவங்களுக்கும் பிடிச்சிருந்தது. பட் ஸ்டில் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னா, லாஸ்ட் பிளாக் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லபடியாக தான் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. சடனாக நைட்டு வந்து அவங்க என்னோட கஃபே அந்த புது முதலாளி இருக்கார்ல, அவருடைய மருமவன் மருமவன் தான் ச இந்த நாட்டுக்காரரு, மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய நாட்டுக்காரங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இரண்டு மனைவி, ஸோ ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்கிறதால இவங்க வேற நாட்டுக்காரங்க. நம்ம சவுதிக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா தம்மாமில் இருக்கார் ஆக்சுவலாக. ஸோ அவரோட ஒர்க் ஷாப்லேருந்து ஆள் வந்தாங்க. வந்த உடனே இந்த மாதிரி முதலாளி தம்மாம்லேருந்து கால் பண்ணாங்க, இந்த மாதிரி வண்டி எடுக்க சொன்னாங்க, சாரி வண்டி எடுக்கின்றேன், உங்களை கூப்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்கு வர சொன்னாங்க, கணக்கு முடிக்கணும்னு சொன்னாங்க, உங்கள் ஜாமான்லாம் எடுத்துக்கோங்க, ரூமை பூட்டணும் அப்படின்னாங்க. டக்குன்னு எனக்கு என்ன நடந்துச்சுன்னு அந்த அந்த டைம்ல இது வரைக்குமே எனக்கு தெரியல என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமா நிறைய பேர் லாஸ்ட் வீடியோல வந்துட்டு அடுத்த உருட்டை உருட்டிட்டான், அடுத்த கண்டென்ட்டை போட்டுட்டான், அடுத்த வியூஸ் வாங்குறதுக்காக இவன் ஒரு பொய்யை சொல்லிட்டான் அப்படின்றாங்க. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நாலு நாளா ஒரு நாலு அஞ்சு நாளுக்கு ஒரு வாரத்துக்கு வண்டி ஓட்டுறதுக்குலாம் இங்கிருந்து என்னோட பெட்டு, என்னோட துணிமணி, பேக்குன்னு சொல்லிட்டு எதையுமே அப்படியெல்லாம் தூக்கிட்டு போயிட மாட்டாங்க. இது வந்து முதல்ல நம்ம மண்டையில நல்லா ஏத்திக்கணும், ஓகேங்களா? அதாவது நான் சும்மா ஃபேக்காக அப்படி சொல்றேன், வியூஸ்க்காக அப்படி நான் கிளம்பி போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இந்த ஒரு வாரத்துக்காகலாம் நான் கொண்டு போன அவசியம் இல்லை. ஒரு பேக்கில் நாலு ஜோடி துணியை தூக்கி போட்டு போனால் போதும். என்னோட எவ்வளோ காசு செலவாச்சு, அங்கே போனோடனே நூற்றி இருபது ஏழுக்கு நான் நெட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணேன், அந்த காசு போச்சு. ஆல்ரெடி நான் வண்டி ஓட்டி வச்சிருந்தால காசு ஓட்டி வச்ச காசுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு ரியால் கிட்ட எனக்கு தான் செலவாச்சு. ஸோ பார்க்கும்போது எனக்கு தான் நட்டம். But okay, past is past, அது போயிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போதைக்குமே இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த அந்த இடத்துக்கு என்னோட கணக்கு முடிக்க கூப்பிட்டாங்க. எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டாங்க. பதினேழாம் தேதி வேலைக்கு வந்தேன் சார், இன்னைக்கு தேதி இவ்வளவு கரெக்டாக ஆறு நாள் இருந்துச்சு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூத்தி முப்பது, அதாவது ரெண்டாயிரத்தி எட்நூறு டிவைட் ஆறா பண்ணி அந்த ஆறில் எவ்வளோ வருதோ அந்த அமௌண்ட்டை கொடுத்து கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு டே ஃபுல்லாக நல்லா தான் நம்மளோட ஒர்க்கு போச்சு. நல்லா தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலையும் பண்ணேன். எல்லா ஒர்க்கு பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போன உடனே சாப்பாடு கொடுத்தாங்க. ஸோ அந்த சாப்பாடை நான் காமிச்சிருக்கேன் காமிச்சிருக்கேன் வீடியோவில் கொடுத்தாங்க. சரி சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக எக்ஸாக்டாக ஒன்று ரெண்டு மூணாவது வச்சேன் பாருங்க. சாப்பாடை கொடுத்தாலே பின்னாடில இருந்து வந்து கதவு தட்டுறாரு. கதவு தட்டிட்டு வாங்க வெளியே கிளம்பு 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 அப்படின்னாங்க. இதுக்கு நீங்கள் சாப்பாடு வந்து கொடுக்காமலே எனக்கு இருந்திருக்கலான்ட்டு உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வா சாப்பிட்டுட்டு வா, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னாங்க.
ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு அங்கேயே வச்சுட்டு என்னோட துணிமணிலாம் எடுத்து நான் பேக் பண்ணிட்டு நேராக அவங்க ஒர்க் ஷாப்புக்கு போனேன். ஒர்க் ஷாப்புக்கு போயிட்டு காசு கீஸ் கொடுத்தாங்க, எவ்வளோ பாக்கி இருக்குப்பான்னாங்க. அது இதுன்னு சொல்லி நான் என்னோட பில்ஸ் எல்லாம் ஒரு நூற்றி இருபது ரியாலுக்கு அவங்க முதலாளி அம்மாவோட வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃபிலிம் ஓட்டினது போனதுலேருந்து எடுத்து எல்லாமே நம்ம சரி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் என்னோட பில்லை வாங்கிட்டு கிளம்பி வந்துட்டேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்த ஒரு விஷயமே. ஸோ நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. எனக்கு செட் ஆகாமலாம் இல்லை, செட் ஆச்சு. புது வீடு, சின்ன சின்ன குடைச்சல்கள் இருக்க தான் செய்யும். இப்போ இந்த இடத்துல ஏன் என்ன வேணான்னு சொன்னாங்க ஒரு காரணம் அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு தியரி வச்சிருக்கேன். தியரி மீன்ஸ் என் கூட இத்தனை நாளாக நடந்ததை வச்சு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஆக்சுவல் ப்ராப்ளம் என்ன அப்படின்றது. நிறைய பேர் கணிச்சிருப்பாங்க. கரெக்டாக ரெகுலராக பார்க்குறவங்க இருந்திருந்தாங்கன்னா, ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு தெரியும் எக்ஸாக்டாக இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி. என்ன அப்படின்னா, அவங்க இறக்கி விட்ட ஒரு மாலில் இறக்கி விட்டேன். அஞ்சு ரியால் ஒரு பெரிய மார்க்கெட், அது மேலே கீழே லிஃப்டெல்லாம் வச்சு பயங்கரமாக பெருசாக இருக்கும். எனக்கும் அந்த வீட்டில் போன உடனே தண்ணி குடிக்க கிளாஸ் இல்லை, கரண்டி சாப்பாடு கிண்டுறதுக்கு கரண்டி இல்லை, ஸோ தட்டு இல்லை சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவங்க போன உடனே சரி ஓகே நம்மளுக்கு இங்கே தானே ஒர்க் இருக்குது போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போனேன். போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி எப்படி நீ உள்ளே வரலாம், நீ ஒரு டிரைவரு, ஸோ நீ வண்டியில தானே இருக்கணும், நீ எதுக்கு வந்துட்டு உள்ளே வந்த, நாங்கெல்லாம் உள்ளே போயிருக்கோம் அப்படின்னா நீ அந்த மாலுக்குள்ளே வரக்கூடாது, வண்டியை விட்டே நீ இறங்கக்கூடாது, வண்டியில தான் இருக்கணும், ரிட்டன் வீட்டுக்கு வந்து வண்டி நிப்பாட்டுறோம்னா நாங்கெல்லாம் இறங்கி வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்தினதுக்கு அப்புறம் தான் நீ வண்டியை விட்டு இறங்கி உன் ரூமுக்கு போகணும் அப்படின்லாம் சொன்னாங்க. எனக்கு அப்போவே ஸ்ட்ரைட் லைட்டாக கிளிக் ஆயிடுச்சு, இது ரொம்ப நாள் நீடிக்க போகிறது இல்லைன்னு. பட் இதை நான் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல, அவங்களும் எடுத்துக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு பாஸ்ட் is past அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அப்புறம் முதலாளி வந்தார், அடிக்கடி அடிக்கடி என்னோட சென்டர் மிரர்லாம் அட்ஜஸ்ட் பண்ணாருன்னு சொன்னல. சந்தேகம் அநியாயத்துக்கு, சந்தேகம் என்பது இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே இருக்கும். ஒரு மூணாவது மனுஷனை நம்ம நம்ம இக்காமா, நம்மளோட விசா, நம்மளுடைய டாக்குமெண்டேஷன்லேயே வராத ஒரு ஆளு இவன் வந்து நம்ம கிட்ட வண்டி ஓட்டுறான், ஸோ கொஞ்சம் பயம் இருக்கும் அப்படின்றது நமக்கும் தெரியும். பட் இந்த அளவுக்கு அப்படிங்கிறது இது வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல்ல அவர் வந்து பார்த்தீங்கன்னா பண்றாரு. ஒரு பக்கம் அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அவரு அவ அவருடைய அந்த தூண்டுதலின் பேர்ல தான் குடும்பத்துக்காரங்களும் அப்படியா இருக்கும் அப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சவுதி வரைக்கும் பேச்சு போய் அங்கிருந்து என்ன காரணம் இதுதான் சொல்லி கூட எடுக்கல. நானா தான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கணிச்சிட்டு இருக்கேன், இதாக தான் இருக்கும், அடிக்கடி சந்தேகப்படுறாரு. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன்னா சின்னதாக கடுப்படிச்சு விட்டேன். நாலு அஞ்சு நாளாக கண்டினியூஸ்லி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த மாலுக்குள்ள ஏன் வந்தேன்னு சொல்லி அந்த விஷயத்த ஒரு மூணு நாள் பேசிக்கிட்டே இருந்தாரு. அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி எட்நூறுவா வண்டியோட சேர்த்து பேசணும், பிளஸ் அந்த நாலு மாசத்துக்கு வண்டிக்கு என்ன ஆனாலுமே சரி அதுக்கான பெட்ரோல் அதுக்கான ஆயில் சர்வீஸ் எல்லாமே நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி யாருக்கிட்ட, இவங்கள்ட்ட இல்லை, அந்த இவரோட கணவர் உட்காந்துருக்காருல தம்மாம்ல, அவர்கிட்ட நாங்க எல்லாம் பேசி டீல் பண்ணி முடிச்சிட்டோம். என்கிட்ட கேட்டாரு சடனா வந்து சும்மா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது, இந்த வண்டி எவ்வளோ மைலேஜ் தரும் அப்படி இப்படி நேரம் சொன்னா ஒரு பதினெட்டு கொடுக்கும் பதினேழு கொடுக்கும் அப்படின்னு. அப்புறம் இதுக்கு பெட்ரோல் டே எவ்வளோ டேங்க் ஃபுல் ஆகுது அப்படின்னாரு. ஒரு எண்பது ரியாலுக்கு போட்டால் ஃபுல் ஆகிடும் அப்படின்னா. அப்படியா, சரி சரி, யார் போடுறா பெட்ரோல் காசு யார் அப்படின்னாங்க. நான் தான் நம்ம காசுல போட்டுட்டு பில்லு அப்புறமா கொண்டு போய் தானே நம்ம வாங்குவோம், நான் தான் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே விட்டுட்டாரு.
ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் கன்ஃபார்ம் பண்றாரு, நீ போடுற அது எனக்கு தெரியும், காசு போய் அங்கே வாங்கிக்குவியா, அதாவது நாங்கள் தான் பே பண்ணணுமா அப்படின்னாரு. நான் சொன்னேன் ஆமா நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணணும், அப்படி தானே பேச்சுவார்த்தைலாம் நடந்துச்சு, நான் எப்படி போடுவேன், நீங்க கொடுக்குற காசுக்கு நான் பெட்ரோலையும் என் வண்டிக்கு போட்டு உங்களை நான் சுத்த வச்சேன்னா மாசம் முடியிறப்போ என் கையில என்ன இருக்கும், ஒண்ணுமே இருக்காது. நானூறு ஐநூறு ஏழுக்கு நான் உங்க வண்டிக்கே பெட்ரோல் என் வண்டி என் வண்டிக்கே நான் பெட்ரோல் போட்டு உங்களுக்கு நான் உங்களை சுத்த வச்ச மாதிரி ஆயிடுமே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த விஷயத்த ஒரு ரெண்டு நாள் அப்படியே புலம்பிட்டே வராரு. காசும் கொடுக்கணும் பெட்ரோலும் போடணும், இது கட்டுப்படி ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் என்ன பண்ணாருன்னா, நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிறாருல நம்ம ஸ்ரீலங்கா நண்பர், அவர்கிட்ட போயிட்டு முந்தானத்தே பேசியிருக்கிறாரு. இந்த வேலை விட்டு தூக்குறதுக்கு ஒரு நாள் முன்னாடி பேசியிருக்காரு, வேற டிரைவர் இருக்காரா, இந்த பையன் சரியில்லை அப்படின்னாங்க. அப்புறம் அன்னைக்கே மறுநாள் சேந்திரமும் வந்து என் முன்னாடி தான் பேசுறாரு. நான் இங்கே வண்டி தொடச்சிட்டு இருந்தேன், ஞாபகம் இருக்குங்களா, என்னை வேலை விட்டு தூக்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட வண்டி தொடச்சிட்டு இருக்கேன், ஒன் ஹவர் முன்னாடி வண்டி தொடச்சிட்டு இருக்கேன். அப்போ மறுபடியும் கேட்குறாரு, யார் இருக்காங்களா பாத்தியா செக் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. அதுக்கப்புறம் அந்த ஸ்ரீலங்கா நண்பர் என்கிட்ட வந்தார். வந்துட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஆஹ் உங்க வீட்டுல இருந்து அவரு கேட்குறாரு, உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை ஆச்சா, இல்லை ஏதாவது குழப்பம் நடந்துச்சா வீட்டில் அப்படின்னாங்க. நான் சொன்னேன் ஒண்ணுமே தான் இல்லையே, ஒண்ணுமே நடக்கல, ஏன் என்னாச்சு? இல்லை இப்படிலாம் அவர் வந்து வேற டிரைவர் கேட்குறாரு அப்படின்னோடனே எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்லயோ இல்லை இந்த மாசம் நம்மளை முடிச்சுட்டு அனுப்பிச்சுடுவாரு அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனால் அடுத்த ஒன் ஹவர்ல எல்லாம் அடுத்தடுத்த ஸ்டெப் எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. இதாயிடுச்சு. இதுக்கு நடுவுல நான் வந்து முதலாளி என்ன பண்ணேன், முதலாளி இல்லை முதலாளியோட மாமனார், அவர் வந்து இங்கே ஜஸ்ட் ஒரு செக்யூரிட்டி மாதிரி அந்த வீட்டை பாத்துக்கிறாரு அவ்வளவுதான் அப்படின்னா, அவருக்கு வந்து கடுப்பு அடிச்சு விட்டேன். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் சொன்னேன், இந்த மாதிரி கண்ணாடி சரி பண்ணிட்டே இருந்தாரா, மறுபடியும் நான் சும்மா நான் பாட்டுக்கு வந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன் வெளியே, இங்க பாரு வண்டி ஓட்டும் போது இப்படி தான் ஓட்டணும், இப்படி இப்படி பார்க்கக்கூடாது, பொண்ணுங்களை பார்க்கக்கூடாது, பொண்ணுங்களை பார்க்கக்கூடாதுன்னு மறுபடியும் மறுபடியும் அதே விஷயம் சொல்லும் போது எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. நான் டக்குன்னு கடுப்பு அடிச்சு விட்டேன். நான் சொன்னேன், முதிர் ஷூஃப் ஆனால் ஹல்லா சசர சனா ஹினா சவுதியை, எனக்கு தெரியும், எனக்கு பத்து வருஷம் இங்கே சவுதியில் ஆயிடுச்சு, எனக்கு இங்கே இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பற்றி தெரியும், பெண்களை பற்றி தெரியும், என்ன ரூல்ஸ்ன்னு எல்லாமே எனக்கு தெரியும், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்லதும் அதுக்கப்புறம் அப்படியே ஸ்ட்ரைக் ஆகி மறுநாள் சாயந்தரமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை சொல்லி முடிச்சு விட்டாங்க. ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சு நடந்து இந்த ஒரு ரீசனால தான் நம்மளை வெளியே எடுத்தாங்க. ஸோ நான் கூட அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், சந்தேகம் வர்ற சந்தேக புத்தி உள்ள எந்த ஒரு வீட்லயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா நீடிக்க முடியாது, புதுசாக வர்றவங்க உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கே நடந்துச்சு அப்படிக்குள்ள. ஸோ அப்போ நீங்க நினைச்சு பாருங்க, புதுசாக வர்றவங்க இது வந்து ஏன் இதை பத்தி இந்த விஷயத்த மட்டும் நான் அழுத்தி ஆழமா பதிவு பண்றேன் அப்படின்னா, இப்படிப்பட்ட வீடுகளும் இங்க இருக்கு. ஸோ நம்ம தான் உஷாரா இருக்கணும். நீங்க அங்கிருந்து வரீங்கன்னா இந்த நாட்டுக்காரங்களுக்கு தான் வண்டி போட்டு போறீங்கன்னு இது கிடையாது. மற்ற நாட்டுக்காரங்களும் இங்கெல்லாம் செட்டில் ஆனவங்களா இருப்பாங்க, அவங்களும் இருப்பாங்க. சவுதிக்காரங்களோட சூரி இந்த நாட்டுக்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பொசசிவா இருப்பாங்க. ஸோ அதுதான் ஒரு ஓப்பன் டாக்காக சொல்லணும்னா, ஸோ நம்ம தான் பார்த்து உஷாராக ஓட்டிக்கணும். நாலு வருஷமா என் டிரைவர்ல இருக்கான், அவன்லாம் இப்படி பண்ண மாட்டான் அப்படி பண்ண மாட்டான் அப்படி இப்படின்னாங்க. நான் எதுவுமே பண்ணல, நார்மலாக நம்ம மாட்டுக்கு வண்டி ஓட்டுறேன். ஆக்சுவலாக அப்படி ஓட்டிகிட்டே இருக்கும்போது சைடு மிரரை பார்ப்பேன், அவர் என்னையே பார்ப்பார். ஓட்டிகிட்டே இருக்கும்போது இப்படி சைடு மிரரை பார்ப்பேன், என்னையே பார்ப்பார். விஷ்ணு அப்படின்பாரு. என்னாச்சு அது நான் மிரர் பார்க்குறேன். அந்த அளவுக்கு ஒரு சந்தேகமான புத்தி உள்ளவர்கிட்ட அப்போ நம்மளால எப்படி வேலை பார்க்க முடியும்? ஸோ அதனால அவங்க என்ன வேலையை விட்டு எடுக்கும்போது கூட நான் ரொம்ப ஃபோர்ஸாக ஐயோ ப்ளீஸ் ஆ ஊ என்னை விட்டுருங்களேன் அப்படிலாம் எதுவுமே சொல்லலை. கணக்கு முடி கிளம்புறேன் நானும், நம்மளுக்கும் செட் ஆகாதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அவ்வளோதான். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் பார்க்கும்போது அடுத்த உருட்டு அடுத்த உருட்டு அடுத்த உருட்டு, பொய்யே ப்ரோ, நீ வாய் திறந்தாலே பொய்யே ப்ரோ, விதவிதமாக உருட்டுறான் பாரு ப்ரோ, இப்படி உருட்டுறான் பாரு, என்ன வேணா சொல்லிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் படுற கஷ்டங்கள் அதில் அதோட வலி என்னன்னு சொல்லி எனக்கு தான் தெரியும். இந்த வண்டிக்கு இவ்வளோ காசு நான் கட்டணும், வீட்டை பார்த்துக்கணும், கடன் இருபத்தி நாலு லட்ச ரூபா இருக்குது, அதுக்கு நான் பணம் கட்டணும் அப்படிங்கிறத என்னோட வலி எனக்கு தான் தெரியும். எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லி. வாழ்க்கையெல்லாம் நினச்சது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அது எனக்கா என்னன்னு சொல்லி தெரியல, எதுவுமே நெ நிலைச்சி நிற்க மாட்டேங்குது. மொத மொதல் டிரைவராக இருக்கும்போது யூடியூப் யூடியூப் சேனலெல்லாம் இந்த நல்லா க்ரோத் ஆகும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டோம். பரவாயில்ல, இவ்வளோ அன்பு ஆதரவுலாம் நமக்கு கிடைக்குது. ஸோ நம்ம வந்து இந்தியா போயிட்டு ஜாலியாக இனிமேல் குடும்பத்தோடு இருக்கலாம், நம்மளும் இனிமேல் குடும்பத்தோடலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குன்னு சொல்லி நான் பண்ணிக்கிட்டது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று, சென்னைக்கு நாங்கள் செட்டில் ஆனப்போ டாமினர், அதுவும் செகண்ட் ஹேண்டில் தான் எடுத்தேன். ஒரு லேக்கு ஒன் லேக்குக்கு இப்போ லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் ரெடி கேஷ் கொடுத்து நான் எடுத்த ஒரு வண்டின்னா அதுதான் டாமினார் எடுத்தேன். அப்போ எல்லாருமே வந்துட்டு இவன்ட்டு அப்போ நிறையா பணம் இருக்குது, இவன் இப்படி திமிரு பிடிச்சவன், இவனுக்கு ஆட்டிடியூட் வந்துருச்சு, இவன் அது பண்ணுறான் இது பண்ணுறான் அப்படின்னாங்க. அந்த நினைச்ச ஆசையை கூட அந்த பைக்கை நான் நிறைவேற்றி ஓட்ட முடியல. அதுக்கப்புறம் நான் விற்றுட்டு இந்த கேடிஎம் எடுத்து ரைடுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். சரி ஏதாவது ஒன்று சக்ஸஸ் ஆயிடாதா, சென்னைக்கு போனேன், அங்கே நம்ம கண்டென்ட் போடலாம்னு சொல்லிட்டு சரி வரல. ரிட்டன் கிளம்பி கள்ளக்குறிச்சி வந்தேன். அதுக்கப்புறம் கப்பல் பிளாக் போடலாம், இதாவது நமக்கு கை கொடுக்கும், எப்படியாவது நம்ம சவுதி போகாம நம்ம குடும்பத்தோட இங்கே இருந்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் பிளாக்லாம் போட்டோம். அதுலேயும் நிறைய பேர் ஏன் ப்ரோ பொண்ணுங்களை காட்டுறா அப்படி இப்படின்னாங்க. அண்ட் ஆஸ் பர் இஸ்லாமில் கொஞ்சம் அதை பற்றி சிக்கல்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதால அதையும் நான் மைண்டில் வச்சுட்டு வேண்டாம், இது நமக்கு சரிப்பட்டு வராது, ஒரு பணத்துக்காகவோ இல்லை வீட்டில் இங்கே நம்ம ஸ்டே பண்ணிக்கணும், இங்கே ஸ்டே பண்ணணும்னா நான் சவுதியில் என்ன சம்பாரிச்சனோ அந்த அமௌண்ட்டை நான் இங்கே சம்பாரிச்சாகணும் யூடியூப் வச்சு. ஸோ இதுக்காக நான் வீட்டில் இருக்கிற பெண்களை வச்சுலாம் வீடியோ போடுறது தப்பு தான் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஸ்ட்ரைக் ஆச்சு. அதையும் கட் பண்ணேன். அதுவுமே நம்மளுக்கு டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்தேன். மறுபடியும் உங்களுக்காக சரி இங்கே நமக்கு செட் ஆகாது போல, சவுதியிலையாவது நாலு பேர் வீடியோ பார்த்தாங்க, ஒரு நாலு இன்கம் சேர்த்து வந்துச்சு, கடனை சீக்கிரம் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்தேன். வந்த இடத்துல இந்த முதலாளி எனக்கு பிரச்சனை பண்ணி என்னோட வீடியோஸை டெலீட் பண்ண வச்சாரு. அவங்க வீட்டிலேருந்து அப்புறம் அங்கே மாறினேன். இவன் யூடியூபர்னு அங்கே என்னை போட்டு கொடுத்து அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதலாளி ஓகே போடு என் வீடு வண்டியை மட்டும் காட்டாத அப்படின்னாங்க. ஆனால் நம்ம தீவிர ஹேட்டர்ஸ் ராஜா விவசாயி அப்படின்னு சொல்லி அவரு கமெண்ட்டை போட்டு அது வேணும்னு என் கஃபில பார்க்க வச்சு எல்லாருமே வந்துட்டு ஏன் முதலாளி பற்றி இப்படி பேசுற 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 பேசுறேன்னு சொல்லி என்னை குத்தி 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 ரொம்ப வலிக்கு உள்ளாக்குனீங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நான் கட்டிட்டு அதுக்கப்புறம் நான் மறுபடியும் ஊருக்கு போனேன். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும், சப்ஸ்கிரைபர் ஆகிய அந்த ஹேட்டர்ஸ் இருக்காங்களா, அந்த ஹேட்டர்ஸ் சப்ஸ்கிரைபர் அவங்க மட்டும்தான் அதுக்கு பொறுப்பு. ஒரு இடத்துல ஒருத்தவங்களை பார்த்துட்டு உக்காந்துட்டு நீங்க எப்படி தட்டிட்டு ரொம்ப ஈஸியா போயிட முடியும். பட் அந்த இடத்துல நின்று ஒரு அரபு கண்ட்ரிக்குள்ள டக்குன்னு உள்ள தூக்கி போட்டான்னா ஒரு நாதி கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு கஸ்டமர் ஒரு இடத்துல இந்த மாதிரி வந்து ஒருத்தனை பண்றது என்ன பண்ணிட்டீங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு தோள் கொடுக்க ஒண்ணுக்கு ரெண்டு அண்ணங்க இங்க இருக்கிறாங்க. தனியா உள்ளவனா இருந்திருந்தா ஒருவேளை எனக்கு அண்ணங்களே கிடையாது, நான் இங்க வந்திருக்கேன், அந்த டைம்ல நீங்க என்ன இப்படி பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு யாரு, நான் எங்க போயிருப்பேன்? உள்ள தூக்கி போட்டிருந்தாங்கன்னா இந்தியாவில உட்காந்துருக்கேன், என் குடும்பத்துக்கு கூட தெரியாது இவங்க என் பல்ல எங்க இருக்கான், என் பிள்ளை எங்க இருக்கான், என்ன பண்றான், என்ன ஆச்சு, இருக்கானா செத்துட்டானான்னு சொல்லி மைண்ட் எங்க எங்கேயோ போயிடும். ஒரு லட்ச ரூபாய் எனக்கு மறுபடியும் அதுல நஷ்டம். அந்த வந்த நாலு மாசத்துல எனக்கு எந்த ஒரு இன்கமும் இல்லை. கடன் வாங்கி நான் செலவு பண்ணிட்டு வந்தது மறுபடியும் அவங்களுக்கே நான் நாலாயிரம் ஏழு மேலே பெரட்டி கொடுத்துட்டு வித் டிக்கெட்டோட எனக்கு ஒரு லட்ச ரூபாய். அந்த கமெண்ட் மட்டுமே வேணும்னே என்னை பிடிக்கல அப்படின்னா என்னை பத்தி மட்டும் பேசியிருந்திருக்கலாம். பட் இவனை இந்த மாதிரி அட்டாக் பண்ணாதான், ஏன்னா என் முதலாளி வீடியோ பாக்குறாருன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இவனுக்கு இப்படி கமெண்ட் பண்ணுவோம் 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 அதே மாதிரி எக்ஸாக்டா பண்ணி பிரச்சனை வர வச்சு கரெக்டா நினைச்சதை முடிச்சாங்க நம்மளோட ஹேட்டர்ஸ் வந்து. நான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன், எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு யூடியூபருக்குமே ஹேட்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. பட் அவனை சோலி முடிக்கிற அளவுக்கு இறங்கி வேலை பார்த்தது என்ன எனக்கு மட்டும்தான், எனக்காக மட்டும்தான் இறங்கி வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஒருத்தங்க என்னன்னா, இவனே ஒரு டிரைவர் நாய், இவன்லாம் ஒரு வீடியோ போறான்ட்டு ஒரு மணி நேரத்துல மூணாயிரம் பேர் எவன்டா பாக்குறீங்க, உங்களுக்குலாம் வேலை வெட்டி இல்லையா அப்படின்னு சொல்லி மட்டம் தட்டிட்டு போறாரு. டிரைவர்னா அவ்வளோ மட்டம் ஆயிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்னடான்னா, நான் முதலாளி பத்தி பேசலனாலுமே நீ ஏன் பேசுற, ஐயோ முதலாளி அவர் நல்லவர், அவளை பத்தி ஏன்பா பேசுற அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி ஒரு செட் ஆஃப் குரூப் வேலை செஞ்சு அதுல வந்து என்ன சக்சஸ்ஃபுல்லா மாட்டி விட்டு பிரச்சனை பண்ணி முதலாளி என்ன அடிக்கலாம் வந்தாரு. அதெல்லாம் நான் சொல்லலை, கை ஓங்கிட்டு வந்தாரு, சொல்லியிருப்பேன் வீடியோல. ஃபோனை பிடுங்கி வச்சு மறுபடியும் அவங்கள்ட்ட இருந்து நான் வாங்கி என் சேனலோட கரியரே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட க்ளோஸ் ஆயிடுச்சு அந்த டைம்ல. சரி வேண்டாம், இனிமே இந்தியாவுக்கு போய் ஏதாவது ஒன்று பார்த்துக்கலாம், நல்லதோ கெட்டதோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்தியாவுக்கு போயிட்டு நான் முயற்சி பண்ணேன். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் vlog எடுக்கிறேன், மறுபடியும் போட்டேன் போட்டேன் போட்டேன். இல்லை போர் அடிக்குது போர் அடிக்குது போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு சொன்னீங்க. ஓகே ட்ரை பண்ணேன், வேணாம் சரி ரைடுக்காவது போவோம் அப்படின்னு சொல்லி நம்ம அப்புறம் என்ஆர்எஃப் நிதிஷ் தம்பி கூட வந்து சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பழக்கமே இல்லாத பைக் ரைடை இவ்வளோ லாங் நான் என்றைக்குமே ஓட்டினதில்லை. அதில் அதோட வழி எவ்வளோன்னு சொல்லி எனக்கு தான் தெரியும். நான் போயிட்டு வரும்போதெல்லாம் போவோம் அப்படின்னு சொல்லி அதையும் இருந்தாலுமே ஒரு ஒரு இதாக பண்ணாமல் வெறி எடுத்து பண்ணுவோம், இதுலயாவது அடுத்த சக்ஸஸ் கிடைச்சிடாத சொல்லி எத்தனையோ கேட்டகரியில் சேனலை ரன் பண்ணி பார்த்து எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியரில் மட்டுமே தான் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வேற வழி இல்லை, எல்லாருமே சொன்னாங்க சுல்தான் வேணா விடு, நீ குழந்தை குட்டியெல்லாம் வச்சுட்டு கடனை அடைக்க வேண்டிய டைம்ல நீ இன்னும் கடனை உருவாக்காத விட்டுரு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்து இங்கேருந்து இப்போ மறுபடியும் ஒரு வண்டி ரெண்ட்டுக்கு எடுத்து இந்த வாட்டி யூடியூப்பை நம்பக்கூடாது, என்ன நம்புடா உன்னை நம்புடா சுல்தானே அப்படின்னு சொல்லி என்னை மட்டுமே நம்பி அதுக்கப்புறம் வந்து இங்கே சேனல்ல கொஞ்சம் வியூஸ் போதில்ல, அந்த வியூஸை வச்சு சவாரியை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு நானே என் வண்டிக்கு நான் சவாரிக்கு ப்ரொமோஷன் பண்ணி அதில் ஒரு நாலு இன்கம் பார்த்து இவருக்கு நான் கொடுக்கணும், வீட்டுக்கு கொடுக்கணும். அது இல்லாமல் இருபத்தி நாலு லட்ச ரூபா கடன் இருக்குது, அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து முப்பதாயிரம் கொடுக்கணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்புறவங்க நம்புவாங்க, இல்லைன்னா இல்லை. கிட்டத்தட்ட எனக்கு மாதம் எழுபதாயிரம் இல்லாமல் என்னோட மாதம் அந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக போகாது. முப்பதாயிரம் கடனுக்கு மட்டும் மாதம் ஆச்சுன்னா அப்படியே தூக்கி கொடுக்கணும். பத்தாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு, அதாவது பதினஞ்சாயிரம் ரூபாய் வீட்டுக்கு, கரண்ட் பில்லுக்கு, இது ரெண்டுக்கும் சேர்த்து. பிள்ளைக்கு செலவு இருக்குது, ஒய்ஃப்க்கு இருக்க ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான செலவு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பைக்கு, ரெண்டு பைக்கு டியூ போயிட்டுருக்கு, அதுக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய். ஸோ இது எல்லாமே சேர்த்து வச்சு பார்க்கும்போது இவ்வளோ காஸ்ட் எனக்கு வருது. ஸோ அது புரியாது. இன்னைக்கு ஏன் நான் உட்காந்து டீட்டெயில்டாக சொல்லிடுறேன் அப்படின்னா, ஃபேக்குன்னு நினைக்கிறவங்க நினைக்கட்டும், ஏன் ஒருத்தனுக்கு என் மனசுக்கு தான் தெரியும், அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். நான் உங்கள்கிட்டலாம் என்றைக்குமே நான் பொய் சொல்லிட்டு இருக்கேனா இல்லை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி ஸ்கிரிப்டடாக வச்சு பேசணும் போகணுன்றது இது என்னோட நோக்கம்லாம் கிடையாது. நான் வந்து ஓப்பன் மைண்டடு. ஃபோனை தூக்கணுமா அந்த ஸ்பாட்டில் வாயில என்ன வந்துச்சு டக்கு டக்குன்னு பேசி போயிட்டே இரு அப்படின்னு. ஸோ இதுதான் கான்செப்ட். இப்படி தான் என் வேலை விட்டு நான் மறுபடியும் இங்கே நான் வந்தேன். மறுபடியும் இப்போ அண்ணன் ரூமில் இருக்கேன். இந்த ரூமும் எனக்கு ஒரு மாதத்துக்கு தான் நிலை. அடுத்த மாதத்துக்குனா நான் ரூம் எங்கே போகிறதுன்னு சொல்லி தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். யாராவது தெரிஞ்ச இடத்துல ஃப்ரீயாக ரூம் கொடுத்துட மாட்டாங்களா அந்த மாதிரி தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். தங்கறதுக்கு ஒரு இடம் கொடுத்துட மாட்டாங்களான்னு சொல்லி. Because சம்பாதிக்கிறது இங்கேயும் கடன் கொடுக்கறதுக்கு இதுக்குமே கரெக்டாக போயிட்டு இருக்கு. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வருமானம் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கும் ரெண்ட் கொடுக்கலாம். பட் இப்போதைக்கு எனக்கு ரெண்ட் கொடுக்கறதுக்கு கூட காசு இல்லாமல் தான் நான் உட்காந்துருக்கேன். இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அண்ட் புது வீட்டிலேருந்து இங்கே வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நடந்தது. ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காதவங்களுக்கு எனக்கு அதை பற்றி இனிமேல் கவலை கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எவ்வளோ ஃபெயிலியரை பார்த்தாச்சு, அதில் இது ஒரு ஃபெயிலியர், அவ்வளோதான். ஜெயிக்கிற வரைக்கும் விடமாட்டேன். கண்டிப்பாக அந்த ஆண்டவன் ஒரு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவான். அன்னைக்கு ஹேட்டர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். நீங்கள் வேலை பார்த்தீங்க என்னை கீழே தள்ளணும்னு, ஆனால் நான் மறுபடியும் நான் எந்திரிச்சு மேலே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து ஒரு நாள் நான் சிரிப்பேன். பாய்.